அம்பேத்கர் குறித்த சர்ச்சை பேச்சுக்கு அமித் ஷா பதவி விலகக் கோரி அமளி. நாடாளுமன்ற இரு அவைகளும் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைப்பு. ஈரோட்டில் நடைபெற்ற அரசு விழாவில் தொள்ளாயிரத்து ஐம்பத்தோரு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். பழனி அருகே நிதி நிறுவன அதிபர் செந்தில்குமார் வீட்டில் வருமான வரித்துறையினர் தொடர்ந்து ஆய்வு. முக்கிய ஆவணங்கள் பறிமுதல். நெல்லை நீதிமன்ற வளாகத்தில் கொலை வழக்கில் முன்னிலையாக நின்று கொண்டிருந்த மாயாண்டி என்பவர் சரமாரியாக வெட்டி கொலை. தேனி மாவட்டத்தில் பெய்த கனமழையால் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு நீடிப்பு. சுற்றுலா பயணிகளுக்கு எட்டாவது நாளாக தடை. திருவில்லிபுத்தூரில் தானியங்கி பண நடுவத்தில் பணமெடுக்க உதவுவதாக கூறி மூதாட்டியிடம் எழுபதாயிரம் ரூபாய் மோசடி. இரண்டு இளைஞர்கள் கைது. தீபத் திருவிழாவின் போது இரண்டு கோடியே எண்பத்து மூன்று லட்சம் ரூபாய் உண்டியல் வருவாய். திருவண்ணாமலை கோவில் நிர்வாகம் தகவல். புதுச்சேரியில் அரசு பேருந்து கட்டணம் இரண்டு ரூபாய் முதல் எட்டு ரூபாய் வரை அதிகரிப்பு. இன்று முதல் நடைமுறைக்கு வருவதாக அறிவிப்பு. தங்கம் விலையில் பவுனுக்கு இருநூற்று நாற்பது ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் ஐம்பத்தாறாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை. ராஜஸ்தான் தலைநகர் ஜெய்ப்பூரில் பெட்ரோல் நிலையம் அருகே சரக்குந்துகள் தீப்பிடித்து எரிந்ததில் ஐந்து பேர் உடல் கருகி உயிரிழப்பு.